இறைவனை வணங்கி இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்த்தி எல்லோருக்கும் எனது பணிவான வணக்கங்களை கூறிக்கொண்டு தெய்வ திரு RK Muthaiyarajan ஐயா அவர்களுக்கும் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத் தலைவர் தெய்வ திரு ரவிச்சந்திரன் ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை கோடான கோடி முறை கூறிக்கொண்டு இந்த சபையிலே என்னை நிறுத்தி வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கும் வள்ளல் பெருமானுக்கு எனது சிரம் சார்ந்த கோடானு கோடி வணக்கங்களை நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்ன சொல்வது என்று எனக்கு புரியவில்லை. எனது அனுபவங்களை ஒரு சில நிமிடங்கள் மட்டும், பெரிய ஆண்டோர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய நேரத்தை நான் வினக்க விரும்பவில்லை. ஒரு சில அனுபவங்களை மட்டும் கூட விடைகின்றேன். நான் 1940 அம்பல் மாகாணத்தில் பிறந்து மாளிகைநத்தம் கிராமத்தில் வாழ்ந்த பொழுது அண்டை செம்பியநல்லூர் கிராமத்திலிருந்து கோவிந்தசாமி நயினார் யாழ்ப்பாணம் அவர்கள் நடையாக நடந்து எங்கள் கடை வழியாக வருவார். பேரளம் வந்து பஸ் ஏறி மங்களூர் சென்று வள்ளல் பெருமானுடைய மடத்தில் தங்கி சொற்பொழிவாற்றி வருவார். மிகச்சிறந்த புலவர். அவருடைய ஆன்மீக காற்று என்மேல் பட்டு நான் அருட்பாவை படிக்க ஆரம்பித்தேன். அப்பொழுது வயது எனக்கு 9. இனம் புரியாத ஒரு ஈர்ப்பு. என் பெயர் அப்துல் ரசாக். நான் மரியாதையாக இந்த மேடையிலே பேசுவது சிலருக்கு வருத்தம் கூட தரலாம். அருட்பெருஞ்சோதி அது எப்படி வரும்? அது இறைவனுடைய தனி பெருங்கருணையில தான் வரும், சும்மா வராது. என்ன, அதுக்கு உழைக்கணும். சரி, அப்படி நிறைய போயிட்டே இருக்கும். ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன். நம்ம எல்லாரும் பல கொடிகளை, பல மதங்களை, பல நம்பிக்கைகளில் வாழ்ந்து வருகின்றோம். என் நண்பரோடு சென்றேன் ஒரு இல்லத்திற்கு. Vallalar பெருமானுடைய திருவுருவப்படம் ஒரு காலண்டரில் இருந்து ஒரு படம் இருந்து விளக்கு jothi எரிஞ்சிட்டு இருந்தது. அவர் அந்த வீட்டு இல்லத்தார் கூப்பிட்டு வணங்கினார். ஐயா, நீங்கள் புலால் மறுப்பது உண்டா அல்லது ஒரு ஆள் வீட்டில்? ஐயா ஆமாங்க ஐயா, எங்கள் வீட்டிலெல்லாம் நான் சாப்பிட மாட்டேங்க. அப்போ மத்தியான சாப்பாடு உங்கள் வீட்டில் வேண்டாம், தண்ணியாவது குடிங்கய்யா, வேண்டாம். தயவு செய்து உங்களுக்கும் உங்கள் இல்லத்தாருக்கும் பாவத்தை சம்பாதித்துக் கொள்கின்றீர்கள். வள்ளல் பெருமான் படத்தை மட்டும் நீக்கிவிட்டு மற்ற படங்களை வைத்துக் கொள்ளுங்கள். வள்ளல் பெருமானுடைய திருவுருவப் படத்தை வீட்டிலே வைத்துக் கொண்டு நீங்கள் புலால் புசித்தால் உங்கள் பாவம் தான் வந்து சேரும், நன்மை கிடைக்காது. வண்டி வண்டியாக சாஸ்திரங்கள் படிக்கலாம், வேதங்கள் ஓதலாம், புராணங்கள் படிக்கலாம். செயல்படுத்தினோமா என்ன பயன்? தன் ஊன் பெருக்கிற்கு பிரிது ஓர் ஊன் உண்பான் எங்களம்மையா ஆளும் அருள். அது அருளே கிடையாது. அவன்லாம் தனி இனம், நம்ம இனத்தைச் சேர்ந்தவன் அல்லவன். வேற யாருன்னா மன்னிச்சிங்க என்ன, அதாவது நான் எனது உள்ள கிடக்கையிலிருந்து பேசுகிறேன். இந்த சபையிலே பெருமானுடைய திருவுருள் நிறைந்திருக்கிறது. அவர் எழுந்துள்ளார். அங்கே வள்ளல் பெருமான் எழுந்தருளி இருக்கிறார் இங்கே. அது மட்டும் இல்லை, எங்கள் நபிகள் நாயகம் எழுந்தருளி இருக்கிறார். ஏன் தெரியுமா? பாலைவனத்திலே நீ சைவத்தை புகட்டினால் எப்படி முடியும்? அவர் ஒரு வழிபாடு கிடையாது, இறைவன் உனக்குள்ளா இருக்க சொன்னதை கல்லாடி அடிச்சான் இல்லைங்களா? எஸ்கிமோக்கள் வாழக்கூடிய பனி பிரதேசத்தில் போய் நீங்க போய் சைவமாயிருன்னு சொல்ல முடியுமா? பனி கரடிகள் திமிங்கலம் தான் சாப்பிட்றான், இந்த பச்சை கேட்க முடியாது. அங்கே போய் சைவம் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இங்கே என்னையா குறைச்ச தமிழ்நாடு? ஒரே ஒரு கோவணத்தை கொட்டுக்கொண்டு தமிழ்நாட்டில் வாழ்ந்து விடலாம். நீங்கள் வடக்க போங்க, இப்போ போங்க, கோட்டு சொற்று உள்ளன் போர்வை எல்லாம் பாட்டியில் உட்காந்து விடுவீங்க, விரட்டி போடுவீங்க. கோடையில் போங்க, என் பொண்ணு ஆகராவோட கட்டி கொடுத்துருக்கேன் டெல்லியில். மாதத்துக்கு ஒரு தடவை, அது வருஷத்துக்கு 4 தடவை போயிடுவேன். 6 புடவை 6 சால் போட்டு தான் உட்காந்துருக்கணும். தமிழ்நாட்டில் வாழ்ந்தவர்கள் அத்துணை பேரும் சித்தர் பெருமக்கள், அத்துணை பேரும் பாக்கியசாலிகள், அத்தனை பேரும் புண்ணியவான்கள். இந்த பிறவி எதேச்சையாக கிடைத்ததல்ல. மானுட பிறவி 3,36,000 தேவர்களாயினும் சரி, மூன்று மும்மூர்த்திகளாயினும் சரி, மனிதனுக்கு மரணமில்லா பெருவாழ்வு வாழ வேண்டும் என்றால், மீண்டும் பிறவாமல் இருக்க வேண்டும் என்றால் அவன் மனிதனாக பிரிவெடுக்க வேண்டும். இந்த மனிதனுக்குள்ளாரதான் 18 மண்டலங்கள் இருக்கிறது. அதை வேறொரு ஆன்மீக guru சொல்லுது. இந்த guru பெருமானுடைய பார்வை என்ன செய்யும் தெரியுமா? அது குருபரன் என்று ஓர் திருப்பேர் கொண்டு திருநோக்கால் ஊழ்வினையை போக்கி உடல் 68 நிலம் ஏழும் அத்துவாக்கள் இருமூன்றும் பாழாக ஆணவமான படலம் கிழித்து அறிவுக்கு காணறி மெஞ்ஞான கண் காட்டி பூணும் அடிஞானத்தொருளும் ஆத்மாவும் காட்டி முடியாது தேக்கு பரமானந்த தெள்ளமுதமாகி எங்கும் நீக்கமர நிலையை காட்டி போக்கும் வரவும் நினைப்பும் மறப்பும் இரவும் பகலும் கடந்து உளவா இன்பம் மறுவித்து. இந்த கர்ம மரத்தார்த்தாயம் தாழ்மழுவும் கண் மூன்றும் தாழ் சடையும் வன்மழுவும் அது போ, அது வேண்டாம். அங்கே நீங்கள் vallalar பெருமான் ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, கோத்திரம் கிடையாது, ரெண்டே ஜாதி தான், ஆண் பெண், அவ்வளோதான். அன்பா இரு, தயவா இரு, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் எப்படி அந்த தெய்வம் உங்களுக்கு வர்ற போதியா? ஒன்றும் வேண்டாம், ஒரு சாமி கும்பிட வேண்டாம், ஒரு சதமே வேண்டாம், ஒரு சடங்கு வேண்டாம், தயவு செய்யுங்க. பேரெடுத்து வந்தேன். பேரெடுத்து வரும்பொழுது ஐயா பார்த்தேன், அழகர் ராமானுஜ ஐயாவை, நமது ஆர்கே முத்தையா ராஜன் ஐயா எவ்வளோ பெரிய தொண்டு செய்கிறாருங்கிறது. அவரும் அவர் மீனாட்சி அம்மையார் ரெண்டு பேரும் பரமசிவன் பார்வதி மாதிரி அங்கே தொண்டு செய்கிறாங்க. அந்த தொண்டில் நான் ஒரு சிறு தொண்டு செய்யலாமான்னு கேட்டேன் ஐயாவை. யார? முத்தவி ஐயாவையும் அழகர் ராமானுஜ ஐயாவையும். அந்த பெருவழி ஆலயத்தில் தினம் 50 பேருக்கு சாப்பாடு ஆட்டோ வச்சுக்கிட்டு கொண்டு கொடுத்துட்டு வர்றார் முத்தையா ஐயா. வீடு வீடாக கொண்டு கொடுத்துட்டு வர்றார். எங்கேயும் நடக்குமா? நடக்குதா? நான் நினச்சேன், ஒரு உள்ளுணர்வு, பசிக்கு சோறு போட்டாங்க, அந்த பிணிக்கு யார் மருந்து கொடுக்கறது? எந்த விதமான பக்க விளைவும் இல்லாத ஆன்மாவோடு கலந்து ஒரு பிணி நிற்கக்கூடிய ஒரே மருத்துவம் ஹோமியோபதி. வேதாத்திரி மகரிஷி சொல்கிறாங்க. அந்த ஐயாவிட்ட பேசிட்டு இருந்தேன். அழகர் ராமானுஜ ஐயா சொன்னாங்க, இந்த பெருவழி ஆலயம் அது பள்ளிவாசலும் இல்லை, சிவபெருமானுடைய கோயிலும் இல்லை, பெருமாள் கோயிலும் இல்லை, பரவெளி ஆலயம். அப்படின்னா என்ன ஐயா அப்படின்னு கேட்டேன். வள்ளல் பெருமானின் அன்ன சத்திரம், சோறு, பசிக்கு சோறு. அன்னை தெரசாவின் பிணிப்போக்ககம், அன்னை தெரசாவின் பிணிப்போக்ககம், அப்துல் கலாமின் ஆராய்ச்சி கூடம், அப்துல் கலாமின் ஆராய்ச்சி கூடம், அம்பேத்கரின் கல்விக்கூடம். அப்படிப்பட்ட அந்த இடத்துல இந்த அடியனுக்கு சிறியனுக்கு ஒரு சிறு சேவை, பிணி நோக்கும் பணி. என்னுடைய மாத ஊதியத்திலிருந்து யாருடைய காசும் வாங்கலை, யாரோட உதவியும் கேட்கல. ஒரு உள்ளுணர்வு ஏற்பட்டது, அது செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது இதுக்கே இப்படிப்பட்ட வரவேற்பு, இப்படி போற்றுதல் புகழ்தல்னாக்கா, இடைவிடாது இறைவனை சிந்தித்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட பெரிய பாக்கியம் உங்களுக்கு. இது நிரந்தரமான வாழ்க்கை இல்லை, இது 4 நாள் வாழ்க்கை தான். இது நிரந்தரமான வாழ்க்கை பிறகு இருக்குது. அந்த இறைச்சம் இருந்தால் தவறு செய்ய மாட்டோம், நிச்சயமாக சத்தியமாக புலால் உண்ண மாட்டோம். கை சொல்லுங்க, இன்னைக்கு சொல்லு, கை விட்டு கொடுங்க. இந்த மேடையில் யாராவது ஒருத்தர் இனிமான சாப்பிட மாட்டேயா சத்தியமா அப்படின்னு சொல்லுங்க. சொல்ல முடியாது. ஏன்னா ஆசை நாக்குக்கு அடிமையாயிட்டோம். அப்படி சொன்னால் உங்களை கையெழுத்து கும்பிட்றேன், கால் தூக்கி வணங்குறேன். நன்றி, வணக்கம், வாய்ப்புக்கு.